இன்றைக்கி மசாலா மோர் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மசாலா மோருக்கு தேவையான அளவு ஜீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய் கொஞ்சம், புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் தயிர் எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சிடலாம் மிக்சியில். இப்போது இந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஜாரில் போட்டு முதல்ல அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. தயிர் போட்டுக்கலாம். இப்போது ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். வேணுங்கிறவங்க வடிகட்டி கூட குடிக்கலாம். இது ரொம்ப கெட்டியாக இருக்குது. தண்ணி கலந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் காமிங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம்.